சின்ன பொண்ணு அழாத, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு அழாதம்மா, சின்ன பொண்ணு அழாத, சின்ன பொண்ணு எனக்கு கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த வார்த்தையை கேட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டெய்லி காலையில் போயிடுவீங்க ஆஃபீஸுக்கு, திருப்பி வர வரைக்கும் உங்கள் அம்மா என்ன என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரியுமா? நானும் எல்லாமே பொறுத்து பொறுத்து தான் போயிட்டுருக்கேன்.
எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு, ஆனா என்ன பண்ணதுக்கு சொல்லு பார்க்கலாம். இது அவங்க வீடு, அவங்க சொல்ல மாதிரி தான் இங்க நம்ம நடந்துக்க முடியும். நான் அவங்கள எதுவும் சப்போர்ட் பண்ணல. எங்க அம்மையை பத்தி எனக்கு நல்லா தெரியும் சின்ன பொண்ணு. அவங்க அப்படி பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல.
நான் எல்லாமே பொறுத்துப்பேங்க. எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்களோ அந்த மாதிரி நினச்சிட்டு நான் விட்டுருவேன். எங்கள் அம்மா என்ன ஏதாவது ஏசனாவன்னா திருப்பி எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நான் பேசாமல் இருந்துருவேன். ஆனால் இன்னைக்கு அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. குழந்தை இல்லாதது என் தப்பு கிடையாதுல்ல, நான் என்ன செய்யதுக்கு?
எனக்கு புரியும் சின்ன பொண்ணு, நீ எதுவும் கவலைப்படாத. உன்னை என்ன சொல்லி ஆறுதல் பண்ணதுன்னே எனக்கு தெரியலம்மா.
வேண்டாங்க, என்னை இப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. நான் கொஞ்ச நேரம் இங்கே தனியாக இருந்துக்கிட்டேன்.
சின்ன பொண்ணு.
இங்கே போங்கங்க, ஒரு பத்து நிமிஷம் நான் வந்துடுவேன்.
சரி சின்ன பொண்ணு, நீ ஒரு பத்து நிமிஷம் இங்கே இருந்துக்கோ, நான் வாரேன்னா சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
எதுவும் சாப்பிடாம படுக்க கூடாது சின்ன பொண்ணு.
எனக்கு பசிக்கலைங்க, ஒரு பத்து நிமிஷம் என்ன விட்டுருங்க, நானே வந்து சாப்பிட்டுக்கினேன்.
ம் சரி. எல்லாம் எங்க அம்மையால தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு.
ஏங்க
என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க அத்தை எதுவும் சொல்லாதீங்க.
எங்க அம்மா ஆனாலும் அப்படி பேசிருக்க கூடாதுல்ல சின்ன பொண்ணு. எனக்கே எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு, உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
பரவாயில்ல போகட்டுங்க. நமக்கும் கல்யாணமாகி அஞ்சு வருஷமா குழந்தை இல்லைல்ல. அவங்க பழைய காலத்து ஆட்கள், அவங்க அப்படிதான் நினைப்பாவ, அப்படிதான் பேசுவாவ. அதுக்கெல்லாம் நம்ம போய் சண்டை போடக்கூடாது.
இல்ல சின்ன பொண்ணு, இந்த விஷயத்தை பத்தி எங்க அம்மாட்ட நான் கேட்காம விட மாட்டேன். நானும் அவங்க ஒன்னும் கஷ்டப்படுத்தும் போதெல்லாம் சரி போட்டு விடு வயசாயிடுச்சுன்னு நானும் பேசாம இருந்தா அவங்க வந்து ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்காங்க.
பரவாயில்லைங்க, இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? திடீர்னு உங்களை இங்கேருந்து போவாங்கன்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம எங்கே போவோம்?
நான் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு தான் வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு. கொஞ்ச நாள் நீ பொறுத்துக்கோ, எல்லாம் சரியாயிரும்.
பரவாயில்ல இருக்கட்டுங்க. அத்தை இன்னைக்கும் நேத்துமா என்ன இப்படி பேசுவாவ, எப்பவும் இப்படி தான் சொல்லிட்டே இருப்பாவ. எனக்கு கேட்டு கேட்டு அலுத்து போச்சு.
நீ அழாதம்மா, நீ படுத்துக்கோ, நான் உனக்கு சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க.
நமக்கு இனி வேற ஆப்ஷனே கிடையாது. பேசாம இந்துக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து வர சொல்ல வேண்டியதான். இன்னும் ரெண்டு நாள்ல என்கேஜ்மெண்ட் இருக்கு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதனால பேசாம இந்துக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லிடலாம். என்ன ரிங் போயிட்டு இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாளே. ம், எடுத்துட்டா. ஹலோ இந்து.
ஆ சொல்லு அகில்.
என்ன இந்து ரிங் போயிட்டே இருக்கு, பிக் பண்ணவே இல்லை.
அது ஒன்றும் இல்லை அகில், படிச்சுட்டு இருந்தேன். இன்னும் ஒரு டூ டேஸில் எக்ஸாம் இருக்கு.
என்ன எக்ஸாம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், next week, sorry two days இல்லை, நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் இருக்குது. அதனால இப்போவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ எக்ஸாமா?
ஆமாம் அகில், அதனால டைமே இல்லை. காலையிலே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் நீ தான் ஏதோ பிஸியாக இருக்கேன்னு சொன்னலாம், சரி அப்புறமா ஃபோன் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். ஒரு மெசேஜ் பண்ணுறது கூட நான் ஃபோனை கையில் எடுக்கவே இல்லை, ஃபுல்லாகவே படிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஓ அப்படியா? ஆ, சரி இந்து, அப்படின்னா நீ படி, நான் அப்புறமா ஃபோன் பண்ணுகேன்.
பரவாயில்ல அகில், சொல்லு.
இல்லைம்மா சும்மா தான் ஃபோன் பண்ணேன், அப்புறமா ஃபோன் அடிக்கேன்.
ம் சரி okay Akhil, bye, good night.
ஆ good night. என்ன இவா எக்ஸாம்னு குண்டை தூக்கி போடாங்களே, இவளை எப்படியாச்சும் இங்கே வர வச்சு என்ன ஆனாலும் ப்ராப்ளம் இல்லைன்னு வீட்டில் சொல்லிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு.
அகில்
வாங்கம்மா.
என்ன மக்களே பிஸியாக இருக்கியா?
இல்லைம்மா சும்மா தான் அப்படியே இருந்தேன்.
இல்லை மக்களே, உங்கள் அத்தை இப்போ தான் ஃபோன் பண்ணாவளா.
யாரும்மா?
உங்கள் அத்தை தான்ல துளசி, ஆஸ்திரேலியாவில் இருக்காளா?
ஓ அவங்களா? எதுக்குமா சும்மா தான் ஃபோன் பண்ணாங்களா?
இல்லை அகில், அவளும் அவங்க பொண்ணு வந்து வந்துட்டு இருக்காவளா என்கேஜ்மெண்ட்டுக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு தான் வருவாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னான்.
ஓ அத்தையும் பிரியாவும் வராங்களா?
ம் ஆமாம், ரெண்டு பேரும் வராங்களா.
ம் சரி சரி.
இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீ இன்னும் உறங்கலையா?
இல்லைம்மா இனிமேல் தான் படுக்கணும். சும்மா கொஞ்ச நேரம் இன்னைக்கு ஃபோன் எடுக்கவே இல்லைல்ல, அதான் ஃபோனில் பார்த்துட்டு இருந்தேன். நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல.
இனிமேல் என்கேஜ்மெண்ட்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகலாம். பேசாம வீட்டிலே இரு.
அம்மா இப்போ தானம்மா ஆஃபீஸ் ஜாயின் பண்ணேன், அதுக்குள்ளே கல்யாணம் அது இதுன்னு எவ்வளோ லீவ் எடுத்தாச்சு தெரியுமா?
ஏன்டா, நம்ம ஆஃபீஸ் தானே, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவ.
நம்ம ஆஃபீஸ் தான் சொல்லி அப்படி பொறுப்பு இல்லாமலாம் இருக்கக்கூடாதுமா. ஆஃபீஸ் போக வேண்டிய டைமில் போய் தான் ஆகணும். நான் நாளைக்கு காலையில் போயிட்டு நான் ஆஃப்டர்நூனுக்குள்ளே திருப்பி வந்துடுவேன்.
சரி அப்போ ஏதோ பண்ணு. சரிம்மா படுத்துக்கோ, நான் உங்ககிட்ட ஏதோ சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ம் சரிம்மா. அம்மா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன அகில் சொல்லு.
பேசாம அம்மா கிட்ட இன்னைக்கு சொல்லிட வேண்டியதுதான். கடவுளே எது நடந்தாலும் என்னை காப்பாத்தி. அம்மா நான் எனக்கு இந்த கல்யாணத்தில் அம்மா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுங்கம்மா.
என்னடா? எம்மா ஒரு வழியா வீடு வந்து சேர்ந்தாச்சு. காலையில ஆறு மணிக்கு வீட்ல இருந்து கிளம்புனது பத்தியாங்க. ஆமா ஆமா, எனக்கு நல்லா டயர்டா இருக்கு. ஆமா எப்போ நீங்களா தூங்குவீங்க? இது என்னத்த பேசிட்டு இருக்க, நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஒன்னா போய் இப்ப படுத்து வந்து வரங்கப்பா.
கொஞ்சம் இரு மக்களே, இப்போ தானே சாப்பிட்டோம், அதனால தானே கொஞ்ச நேரம் இங்கே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாடு.
காலையில இருந்து அங்கேயும் இங்கேயும் சுத்தி எனக்கு தூக்கமா வருதுப்பா. நீ எங்கிட்டி சுத்தின? உனக்குள்ள ட்ரெஸ்ஸையும் சேர்த்து நாளா வாங்கியிருக்கேன். நீ அப்படியே வெளியே போய் ஹோட்டல்ல போது சாப்பிடுறது, ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது, இதுதானே பண்ணிட்டு இருந்த. அக்கா உனக்கு தான் தெரியும்ல, எனக்கு இந்த ட்ரெஸ்லாம் ஷாப்பிங் பண்ணவே பிடிக்காது, எரிச்சலா வரும். இது ஒரு பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் வாங்குறதுக்கு நகை வாங்குறதுக்குலாம் பிடிக்காத ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குமா?
ஒரு பொம்பளை பிள்ளை எல்லாம் வாங்கினாலும் குத்தம், வாங்கலைனாலும் குத்தமா உமா? என் பிள்ளை இப்படியே இருக்கட்டும்.
வா, இவ ஒரு அப்பா செல்லம், அப்பாவையே ஒட்டிக்கிட்டே இருப்பா. ஏடி இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே உன்னையும் கட்டி கொடுத்துருவேன். ஏம்மா போமா பேசாம, நான் இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கணும், அடுத்தது வந்து வேலைக்கு போகணும், எவ்வளவு இருக்கு. ஆ அதெல்லாம் இந்த வீட்டுல நடக்காதும்மா. இவளை கெட்டி கொடுத்து அடுத்த ஒரு வருஷத்துல ஒன்னையும் கட்டி கொடுத்துருவேன். இவளை கட்டி கொடுத்த உடனே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன் டி. ஒரு வருஷத்துல டக்கு புக்குன்னு நம்மள கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல, அதே மாதிரி உன்னையும் கட்டி கொடுத்துருவேன். எப்பா பாருங்கப்பா.
ஒன்றும் இல்லை மக்களே, அம்மா சும்மா எல்லாம் சொல்லிட்டு இருக்கா.
இந்த அம்மா சொன்னா செஞ்சிரும்.
நான் உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன் மக்களே, நீ என் கூடயே இருந்துக்கோ என்ன.
ஆ, என் கூடயே இருந்துக்கோ, நல்லா இருக்குங்க. நான் கல்யாணம் பண்ணி போறேன்னு சொல்லி நீ எனக்கு என்ன நீ அட்வைஸ் பண்ண? அக்கா நான் உன்னை வார வாரம் வந்து பார்ப்பேன், நீயும் இங்கே வந்துரு அப்படி இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்த. இப்போ என்ன அழுதுட்டு இருக்க? நீ வேணும்னா போ, நான்லாம் எங்க அப்பாவை விட்டுட்டு போகவே மாட்டேன். போக மாட்டேன் போக மாட்டேன், பார்க்க தானே போறேன். கல்யாணம் பண்ணி கொடுத்ததோடு என் மாப்பிள்ளை தான் உலகோடு நீ போக போற. இப்ப நீயும் சிரிச்சிட்டு இருக்கியாப்பா?
சும்மா மக்களே, சும்மா எல்லாம் சொல்லுகாவ. இதுக்கெல்லாம் யாராவது அழுவாவளா? உனக்கு நான் வீட்டோட மாப்பிள்ளைய பார்க்க மக்களே. உன் மாப்பிள்ளையும் நீயே நான் உங்க அம்மா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டுல இருப்போம்.
அப்போ நான் மட்டும் போகணுமா?
நீயும் கூட்டிட்டு வா, வந்தா வரட்டும்.
நல்லா இருக்குப்பா உன் கதை.
அழாத மக்களே.
போப்பா. இன்னைக்கு லட்சுமி, சின்ன பொண்ணு, சாந்தி, செல்வி யாரையுமே பார்க்கல. நாளைக்கு காலையில முத வேலையை அவங்கள போய் பார்த்துட்டு புடவையெல்லாம் காணிச்சு கொடுக்கணும்.
அதானே இவ்வளோ நேரமா அவங்கள பத்தி பேசவே இல்லையான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க.
ஆமா ஆமா, ஃப்ரெண்ட்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸு தான். ஆனா கல்யாணத்துக்கு அவங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுக்காண்டாமா?
கல்யாணத்துக்கு ஃபர்ஸ்ட் இவளுக்குள்ள கல்யாண புடவை அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கூட போய் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு மாதிரி இவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு நாள் அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா எடுத்து கொடுக்கணும். இம்மா பூமாரிக்கு எடுத்து கொடுப்பியா? ஆமாட்டி, பூமாரிக்கு எடுக்காம இருப்பனா?
உமா, மாதிரி இந்த கல்யாண கார்டெல்லாம் அடிக்கணும்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வீட்டுக்கு அடிச்சிருவாவ, நம்ம நமக்கு தான் அடிக்கணும். கல்யாண நிச்ச இது நிச்சயதார்த்தம் வேணா அப்படியே நாளைக்கு போய் இங்கன்னா பக்கத்துலோடய எல்லாரையும் கூப்பிடு. கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம், இந்த மாதிரி திடீர்னு வச்சதுனால வந்து கூப்பிட முடியலை அப்படின்னு சொல்லிடலாம். அப்புறம் பொண்ணு இருக்கு சடங்கு அதெல்லாம் வைக்கணும்ல. மஞ்சள் வாங்குறது பொண்ணு இருக்குது இதெல்லாம் வைக்கணும்ல. அது கல்யாணத்துக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி வேணா உங்கள்கிட்ட வைக்க சொல்லுவோமா?
ஆமாங்க, ஒரு வாரம் முன்னாடி நல்ல நாள் பார்த்து ஒரு நாள் வச்சிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் இந்த புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கு அடுத்தது தான் இது பண்ண முடியும். ஏன்னா பொண்ணெல்லாம் ஒருக்கி மஞ்சள் வாங்கியாச்சுன்னா இவ்வளோ வெளியே கூட்டிட்டு போக முடியாதுல்ல.
என்ன உமா பேசுக? ஃபர்ஸ்ட் மஞ்செல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தானே நம்ம இந்த கல்யாணத்துக்கான இதெல்லாம் ஆரம்பிக்குவோம்.
ஆமா சரி, நம்ம வேணா பார்ப்போம் என்னன்னு அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம்.
நாளைக்குல காலையில எந்திரிச்சு இங்கனோடி எல்லாரையும் போய் கூப்பிட்டுட்டு வந்துடலாம். நான் போய் நானும் வரணுமா?
ஆமாங்க, நீங்களும் வாங்க. இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருவேன். அவங்க வீட்டுக்காரர் எல்லாரையும் கூப்பிடணும்ல, அதுக்கு நீங்க வந்தா தானே நல்லா இருக்கும்.
சரி, அப்போ நாளை காலையில் என்ன நல்ல நேரம் பார்த்து போவோம். ஃபஸ்ட்டு வேணா உங்கள் அம்மையும் உங்கள் அப்பாவும் போய் கூப்பிட்டுட்டு வரோம். அப்படி முதல்ல வந்து இந்த பெரியவங்களை தானே கூப்பிடணும்னு சொல்லுவாவ.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவையும் கூப்பிட்டுட்டு அப்படியே இங்கே பக்கத்துலோட எல்லாரையும் கூப்பிடலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸு என்ன பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கே ஃபோன் போட்டு கூப்பிட்டுருவாங்க. ஏட்டி ரெண்டு பேரும் காலையில ஃப்ரெண்ட்ஸு பிள்ளைகளுக்குலாம் ஃபோனை பண்ணி கூப்பிட்டுருங்க, சரியா? ஆ சரிம்மா. எனக்கெல்லாம் பெருசாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வருவாங்க.
மாதிரி சாப்பாடுக்கெல்லாம் சொல்லணும். நாளைக்கு காலையில் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்த உடனே ஃபோன் பண்ணி கேட்ரிங்கு இதெல்லாம் சொல்லணும். சாப்பாடுக்குள்ள காரியம் எல்லாத்தையும் சொல்லணும்.
எங்க கார்டு அடிக்குது. நம்ம சொந்தக்காரவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு ஒரு கார்டும், மாதிரி இவளுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன கார்டா பார்த்து அடிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. எனக்குலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் தான் உண்டு. கல்யாணத்துக்கு அவங்கள மட்டும்தான் கூப்பிடுவேன். நம்ம அடிக்க கார்டுலேயே ஒரு ரெண்டு மூணு கார்டை கொடுத்துட்டு அவங்க வந்துருவாங்க.
இருக்கட்டும் மக்களே, அதனால இப்போ என்ன ஒரு கார்டு எக்ஸ்ட்ரா அடிக்கிறதுல ஒன்றும் ஆகாதுல்ல. நான் இவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுப்பால.
சும்மா எதுக்கு இப்போ தேவையில்லாத செலவு? இது ஒரு கார்டு எக்ஸ்ட்ரா அடிக்கிறதுல என்ன செலவாயிர போகுது? வேண்டாம்மா, நான் பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையும் கூப்பிட மாட்டேன். சரி, அப்புறம் உன் இஷ்டம். ஏங்க, இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோடி இவளுக்கு கொஞ்சம் நகையெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. கல்யாணத்தோட இன்னும் கொஞ்சம் நகை எடுக்கணும். அதுக்கும் ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து போகணும்.
அதுக்கு நீயும் பிள்ளைகளை கூட்டிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூட்டிட்டு போயிட்டு வா. எனக்கு கல்யாண வேலை நிறைய இருக்கும்மா.
சரி, அப்போ நானே பார்த்துக்கிட்டேன். இம்மா, எனக்கும் ஒரு ரெண்டு நெக்லஸ், அப்புறம் ஒரு ஜிம்கி, அப்புறம் ரெண்டு வளையல் எல்லாம் வேணும். அதெல்லாம் உன் கல்யாணத்தோட வாங்கிக்கிடலாம். இம்மா, அக்கா கல்யாணத்துக்கு நான் போடண்டுமா? எனக்கும் வாங்கிதாம்மா. சரி பாப்போம் பாப்போம். சும்மா நொய் நொய் நொய்னு ஏதாவது பேசிட்டே இரு. ஷாப்பிங் பண்ண பிடிக்காதா? ட்ரெஸ் எடுக்க பிடிக்காது, நகை வாங்க பிடிக்காது, ஆனால் எல்லாம் போட மட்டும் பிடிக்கும். ஏம்மா, எனக்கு அதெல்லாம் பார்த்து மண்டை வலிமா. சும்மா அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது ஏச்சலா வரும். நல்லதா பார்த்து நீங்களா எடுத்து கொடுத்தா நான் அழகா போட்டுக்கிடுவேன். அக்கா மாதிரி உனக்கு மேக்கப்புக்கெல்லாம் சொல்லணும்ல. நான் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் பார்த்து வச்சிருக்கேன். சூப்பரா மேக்கப்லாம் பண்ணுவாங்க. நம்ம அவங்களே புக் பண்ணிடுவோமா? அதை நீ ஏதாச்சும் பண்ணு, எனக்குலாம் அதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைலாண்டி எனக்கு டவுட்டா இருக்குடி. அவளுக்கு ஷாப்பிங் பண்ண பிடிக்காது, அவளுக்கு மேக்கப் பண்ண பிடிக்காது. என்ன ஃபேஷன் டிசைனிங் பிடிக்காளோ?